batticaloa மாவட்டத்தில் வந்து இப்போ காட்டு யானைகளோட தொல்லை வந்து சரியான மாதிரி இப்போ அதிகரித்து வருகின்றது. இதுலேயும் குறிப்பாக வந்து இந்த படுவாங்கரை பிரதேசங்கள், கிராமப்புறங்கள், வயல்வெளிகள்லாம் வந்து அதிக அளவிலான இந்த காட்டு யானைகள் வந்து வயலுக்குள்ள இறங்கி இந்த பயிர்களை வந்து சேதப்படுத்துறதும் இப்படியான சம்பவங்கள்லாம் வந்து இடம்பெற்று கொண்டிருக்குது. இப்போ இதுலேயும் வந்து பார்த்துட்டீங்கன்னா, நான் இப்போ குறிப்பிட்ட ஒரு சில நாட்களுக்கு முன்னால் நான் அந்த நியூஸ் சேனல் பார்த்துருந்தேன்னா என்னென்னு சொன்னால், மருதமுனைக்குள் புகுந்த காட்டு யானைகள், சம்மாந்துறைக்குள் ஓடிய யானைகள்,
ம். நேற்று அப்படி என்ன புதுக்குடியிருப்புல.
அதுதான் இப்போ க களுவாஞ்சிக்குடிக்குள்ளே வந்த யானைகள், மங்களூருக்குள்ளே வந்த யானைகள், குருவமலைக்குள்ளே போன யானைகள், ஒருவரை அடிக்க முயன்ற யானை எப்படின்னு சொல்லி நிறைய நியூஸ் சேனல்ல வந்து வீடியோ போட்டிருந்தீங்க.
ம்.
இப்போ நிறைய விவசாயிகள் வந்து இதால் வந்து பாதிக்கப்படுறாங்க. அப்போ விவசாயிகளுக்கு ஏதாவது நடக்கக்குள்ள அந்த நியூஸ் சேனல்கள், இந்த மீடியாக்கள்லாம் வந்து எங்கே போகுதுன்னு எனக்கு தெரியாண்ணா.
ம்.
ஏன்னா நம்ம இந்த குறைய சொல்லல, கண்டிப்பாக வந்து இதுக்கான ஒரு நடவடிக்கை எடுக்கணும்.
ஓ, நடவடிக்கை எடுக்கணும் கட்டாயம்.
ஓ ஏன்னா ஒரு உயிர் சேதம் இடம்பெற்றதுக்கு பிறகு அதை ஒரு அதை வந்து ஒரு செய்தியாக வந்து போடுவாங்க.
ம்.
காட்டு யானைகள் தாக்குதலுக்கு உள்ளாகி ஒரு நபர் வந்து இத்தனை வயதுடைய நபர் வந்து இறந்திருக்காருண்டு.
ராக்கி. ம்.
ஆனா இதற்கான சரியான முடிவு இதுவரைக்கும் இந்த விவசாயிகளுக்கோ இப்ப கிராமப்புறம் சார்ந்த மக்களுக்கோ எடுபடுவதில்லை. அப்ப இந்த யானைகளோட தொல்லை வந்து பாத்தீங்கன்னா இப்ப நகரப்புறங்களுக்கும் வந்துட்டு இப்ப நகரப்புறங்கள்ல இருக்கிற மக்கள் கூட இப்ப உயிரை வந்து ஒரு உயிர் அச்சுறுத்தலா தான் இருக்குதுண்ணா.
ம்.
அப்ப அந்த வகையில இப்ப இந்த பாருங்க, இந்த காட்டு யானை வந்து இப்ப வந்து நின்று கொண்டிருக்கிற இடம் வந்து களுவாஞ்சிக்குடி நகரத்துல நின்று கொண்டிருக்குது.
ம்.
களுவாஞ்சிக்குடி நகரத்துல வந்து பட்டிருப்பு பாலம் நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும்.
ம்.
அந்த பாலத்திற்கு ஆஹ் சூரியன் மறையக்கூடிய பகுதியை வந்து படுவாங்கரை என்றும், சூரியன் உதிக்க உதிக்கிற பகுதியை வந்து எழுவாங்கரை என்று அழைப்பாங்க. அப்ப அந்த வகையில இப்ப இந்த யானை நிற்கிறது இந்த படுவாங்கரை சைட்ல வந்து நிக்குது, பாலத்துக்கு இந்த பக்கமாக. இந்த யானையை பார்வையிடுறதுக்கு இந்த பாருங்க, ரோட்ல வந்து வீதியால வந்து பிரயாணம் செய்து கொண்டிருக்கிற நிறைய மக்கள் வந்து இந்த இடத்துல நின்று பார்வையிட்டு கொண்டிருக்காங்க. அந்த யானை வந்து அந்த நிக்குது. இந்த யானை வந்து இந்த ரோட்டை வந்து க்ளோஸ் பண்றதுக்காக வேண்டி பார்த்து கொண்டிருக்குது. இப்ப நாங்களும் வந்து இந்த வழியால வருகை எழுந்து கொண்டிருக்கும் போது இதை வந்து எங்களோட கண்ணூடாக பார்க்க கிடைச்சது. அப்ப உண்மையிலே இதற்கான ஒரு சிறந்த ஒரு நடவடிக்கையை ஆஹ் இதற்குரிய அதிகாரிகள், அரசு கண்டிப்பா எடுத்து தரணும்ன்றது எங்களுடைய ஒரு ரிக்வெஸ்ட்.
ம்.
என்னன்னா, ஏன்னா இந்த காட்டு யானைகளால வந்து உயிர் அச்சுறுத்தல் ஏற்படுறது மட்டுமில்லை, பாரிய இந்த சொத்துக்கள் வந்து அழிக்கப்படுறது, வீடுகள் வந்து உடைக்கப்படுறது.
ம்.
இப்ப எங்கட ஊருக்குள்ளே வந்து பாத்தீங்கன்னா ஒரு பின்தங்கிய குடும்பத்தினுடைய இரண்டு வீடுகள் வந்து உடைக்கப்பட்டிருக்குது. இப்ப உடைக்கப்பட்டதால அவங்களுக்கு இருக்கிறது கூட சொந்தமா வந்து இப்ப வீடு இல்லை. அவங்க வந்து இப்ப தற்காலிகமாக அவங்களுடைய ரிலேட்டிவ் வீட்டை வந்து இப்ப இருந்து கொண்டிருக்காங்க. இப்படியெல்லாம் வந்து பிரச்சனை நடந்து கொண்டிருக்கிறது. உண்மையிலே இதை உரிய அதிகாரிகள் வந்து இதற்கான ஒரு சிறிய சரியான ஒரு நடவடிக்கையை வந்து எடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். இப்ப இதுல வந்து நாங்க ஏதாவது தப்பா பேசியிருந்தா மன்னிச்சு கொள்ளுங்க.
மன்னிச்சு கொள்ளுங்க.
அப்ப தப்பா அப்படி பேசிக்க மாட்டேன்னு நினைக்கிறோம்.
ஓ, சரியான கதை, சரியாக தான் பேசுறீங்க.
ஆ அப்ப அந்த வகையில கண்டிப்பா வந்து இதற்குரிய தீர்வை வந்து பெற்றுத்தர வேண்டும் என்பது
எங்களுடைய மக்களுடைய வேண்டுகோள்.
ஓ நாங்களும் வந்து அதே பிரதேசத்துல இப்படி பின்தங்கிய பிரதேசங்கள்ல இருக்கிறதால நாங்கெல்லாம் வந்து நாங்க இருக்கிற இடத்தை வந்து யானைகள் வந்து பகல் நேரங்களில் குடிக்கொண்டிருக்குது.
ம்.
அது நிறைய பேருக்கு தெரியும். அதாவது வெல்லாவெளி போரதீவுப்பற்று பிரதேசத்துக்குள்ள உட்பட்ட ஒரு இடம் வெல்லாவெளி, அம்மன்குளம், விவேகானந்தபுரம்.
இருக்கிற. ம்.
அந்த பகுதியில வந்து அந்த காட்டு யானைகள வந்து உறைவிடமே தான்.
ம்.
பகல்ல இரவு நேரங்கள்ல ஃபுல்லாகி வந்து நிற்கிறதா அந்த இடத்துல தான். அங்க இருந்து தான் வேற வேற கிராமங்கள் எல்லாம் போகுது. உண்மையிலே இதற்கான ஒரு தீர்வை வந்து வெகு விரைவில் நீங்க பெற்றுத்தர வேண்டும் என்பது எங்களுடைய ஒரு ரிக்வெஸ்ட். ஓகே, நாங்கள் இந்த வீடியோ முடிச்சு கொள்கின்றோம்.
வேண்டுகோள்.
இப்போ ஒரு அவேர்னஸ் வீடியோவாக உங்களுக்கு தெரியப்படுத்தணுன்றதுக்காக எடுத்திருந்தோம்.
ம். ஓ. ம்.
சரி, ஓகே.
Okay, bye.